வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்கலாம் வாங்க. அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் இன்னமும் குயிக்காக வதங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னமும் நல்லா சூப்பராக வரும் கருவாட்டு குழம்பு. நான் பெரிய பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி வருது வெங்காயம். கார்லிக் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 க்ரீன் சில்லி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலரி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நான் வந்து தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்காம நல்லா தக்காளியை கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அதில் தனி மிளகாய் ஒரு ஸ்பூன், உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள், தக்காளி மூணையுமே சேர்த்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் சேர்க்கும் போது நல்லா கருவாட்டு குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரையணும். மசாலாலாம் நல்லா கரைஞ்சி பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் நம்ம கருவாடு சேர்க்கணும். மசாலா அரைச்சிட்டு மிக்சி ஜாரை கழுவி வச்ச தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், அதையும் ஊற்றிக்கலாம்.
நல்லா கிரேவி ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம நெத்திலி கருவாடை நல்லா கழுவி மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கட்டும் நல்லா கிரேவி. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கிரேவி. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாதம் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கருவாடு போட்டதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுருந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பார்த்துடலாம்.
வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.